குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. எல்லாம் வல்ல என் இறைவனுடைய அனுகிரகத்தோடு என் உறவுகளை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உறவுகளே, இன்று நாம் பேசக்கூடிய விஷயம் குரு அதிசார பெயர்ச்சி. பொதுவாக நமக்கு நல்ல வழிகாட்டி கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதைவிட ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாது. நல்ல வழிகாட்டி கிடச்சிட்டா நிச்சயம் வெற்றி உண்டாகும். யாரை வேணாலும் எடுத்துக்கலாம். இன்னைக்கு சூப்பர் ஸ்டார்லேருந்து உலகத்தில் நீங்கள் யார் உலகத்தில் இன்னைக்கு மின்றாங்களோ ஜொலிக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருக்குமே யாரோ ஒருத்தவங்க வழிகாட்டியிருப்பாங்க. யாரோ ஒருத்தவங்க அவங்கள வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அப்படி பின்புலம் அவசியம் தேவையில்லை. நமக்கு ஒரு பேக்ரவுண்டு வேணும், அது நமக்கு தேவையில்லை. நம்மக்கிட்ட ஒரு பலம் இருந்ததுன்னா, நம்மக்கிட்ட ஒரு திறமை இருந்ததுன்னா, இந்த உலகத்தில் நமக்கு ஒரு நேரம் வந்ததுன்னா அப்போ நமக்கு ஒருத்தவங்க வழிகாட்டி கிடைப்பாங்க. அந்த வழிகாட்டி நம்மளை நிச்சயமாக அவங்க நமக்கு ஏற்படுத்தக்கூடிய அந்த மிராக்கலான ஒரு தருணம் நம்ம வாழ்க்கையை நம்மளை உச்சத்துக்கு கொண்டு போகும். எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதற்கு குருதான் மிக அருமையான காரணம். குருதான் காரணம். நம்ம வாழ்க்கையில் குரு தான். அது வந்து சொல்லி கொடுக்குறவங்களா இருக்கலாம், வழிகாட்டுறவங்களா இருக்கலாம், நமக்காக பேசுகிறவங்களா இருக்கலாம். ஒரு குரு இல்லாமல் ஒரு வாழ்க்கை சிறக்காது. அப்படிப்பட்ட அந்த குருவுடைய அருள் எப்படி கிடைக்கும்னா, நமக்கு குரு சாதகமாக இருந்தால் தான் கிடைக்கும். இன்னைக்கு குரு பகவான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய விளக்கேற்ற போகிறார், வெளிச்சத்தை கொடுக்க போகிறார். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் குரு பகவான் ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகிறார். நம்மளையும் இந்த வாழ்க்கையில ஜொலிக்க வைக்க போறார். ஸோ இந்த நேரம் அற்புதமான நேரம், யாரும் இதை மிஸ் பண்ணாதீங்க. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குரு அதிசார பெயர்ச்சி. மீண்டும் சொல்கிறேன், எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குரு அதிசார பெயர்ச்சி. குரு பகவான் என்ன பண்ணுறாரு?
மிதுன ராசியில இப்போ இருக்கார். ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுங்க, மிதுன ராசியில இருக்கார். மிதுனத்தில் இருக்கிற குரு பகவான் கடகராசிக்கு பிரவேசம் அடைகிறார். இந்த கடகத்துக்கு பிரவேசம் அடைகிறார் இந்த எட்டாம் தேதி பத்தாவது மாதத்திலிருந்து பன்னெண்டாவது மாதம் இருபத்தோராம் தேதி வரை. இந்த காலகட்டம் நமக்கு அடிக்கிற லக்கி டைம், நமக்கு அடிக்கிற பொக்கிஷம். இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும், இதை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம். யாருக்கிட்ட எந்த பொறுப்பை கொடுக்கணுமோ அந்த பொறுப்பை அவர்கள்ட்ட கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் மகர ராசிக்காரர்கள். மனசார மற்றவர்களை பாராட்டக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள் மகர ராசிக்காரர்கள். ஒரு ஈ எறும்புக்கு கூட துன்பம் விளைவிக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். இன்னும் ஏன் தனக்கு ஒரு விஷயம் வேண்டான்னு முடிவெடுத்துட்டா அதை கடைசி வரைக்கும் தொடாதவர்கள் மகர ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட அரும்பெரும் குணம் கொண்ட மகர ராசிக்கு இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு ஒரு சிறப்பான தருணத்தை கொடுக்கிறார். உடம்பு சுகத்தை கொஞ்சம் நிலை குலைத்து வைத்திருக்கிறார். சில பேருக்கு டேப்லெட்டை சாப்பிட வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தி இருக்கிறார் குரு பகவான். சில பேருக்கு நம்ம கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும்னு பலமே இருந்தாலும் உடம்புக்காகவும் எதிர்காலத்துக்காகவும் அடக்கி வாசிக்க வச்சிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்கு நல்ல நேரம் பிறக்கிறது. நீங்கள் ஏதாவது தொடர்ந்து டேப்லெட் எடுக்கிறவங்களா இருந்தால் அந்த டேப்லெட் குறையும், டேப்லெட் எடுக்க வேண்டிய அவசியம் குறையும். உடல் பலம் ஏற்படும், மனபலம் ஏற்படும், உயர்ந்த நிலை ஏற்படும், இந்த விவாக யோகங்கள் ஏற்படும், வீட்டில் இருந்த வில்லங்கம் விலகும். உங்களை யாராவது டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு பெரிய தொந்தரவாக இருக்கிறாங்க, எட்டஞ்சலாக இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க விலகுவாங்க. உங்களை நம்பி கழுத்த இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், என்னடா இந்த தொந்தரவை கட்டிக்கிட்டு வாழ வேண்டியதாக இருக்குது, வாழை வாழ்க்கையில் விட்டுட்டு போகலானாலும் போய் தொலைய மாட்டேங்குது, இப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த தொந்தரவு விலகும். தொந்தரவு பண்ணுறவங்க மாறுவாங்க, கெட்டது விலகும், குடும்பத்தில் இருக்கிற இன்னல்கள் விலகும், பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய சுயசரிதத்தை நீங்கள் இப்போ எழுத வேண்டிய நேரம். மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாவது வீட்டில் இந்த குரு பகவான் என்ட்ரி ஆகிறார். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதிசார பயிற்சியாக உள்ள வராரு. அப்போ நீங்கள் உங்களுக்கு ஏகாந்தமாக தனித்து செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய நேரம். மற்றவர்கள் உணர்வுகளை புரிந்துக்கிட்டு உனக்கு என்ன வேணும் சொல்லுவாங்கல்ல, அந்த பிஸ்கட்டு போடுற வேலை, உனக்கு என்ன வேணும், ஊதியம் கொடுக்குற வேலை, ஊழியத்தை பண்ணி இந்த கிளம்பு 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 முதல்ல அந்த காசை வாங்கிட்டு கிளம்பு அப்படி சொல்கிற வேலை. இனிமேல்லாம் பொறுத்தெல்லாம் சரி பண்ண முடியாது.
எத்தனை நாட்களில் தான் நம்மளும் பொறுத்து பொறுத்து போகிறதுன்னு வெட்டி விட்டா போதுங்கிற அளவுக்கு வந்துடும் மகரம். இப்போ பிரச்சனைகளை வெட்டி விட்டுட்டு வெளியில் வர வேண்டிய நேரம். குடும்ப உறப்பு உறுப்பினர்களால் சில கஷ்டங்களை பார்த்த மகர ராசிக்கு குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன பதில் சொல்லணுமோ அந்த பதிலை சொல்லி வெட்டி விட வேண்டிய நேரம், இல்லை விலக்கி வைக்க வேண்டிய நேரம். இந்த காலகட்டத்தில் உண்மையான அன்பு உங்கள் பக்கம் வரும், உண்மையான பாசம் உங்கள் பக்கம் வரும், உங்களுக்கான ஒரு கூட்டம் உங்கள் பக்கம் வரும். அது எதையும் எதிர்பார்க்காத கூட்டமாக இருக்கும். அதனால லாபம் வரும். எதிர்பார்த்த இடத்துல தான் ஏமாற்றம் வந்தது, உங்களை எதிர்பார்த்து இப்போ உள்ளே வருவாங்க. இது நல்லது நடக்க போகுது, சுபகாரியம் நடக்க போகுது. இழுவையாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. வழக்குகள் வெற்றியாக போகுது. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வாக போகுது. கல்யாண கோலம் வீடு களை கட்ட போகுது. வீட்டில் ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு சுபகாரியம் நடக்காம தடப்பட்டு இருந்தால் அந்த தடப்பட்ட சுபகாரியம் நடக்க போகுது. பிரச்சனைக்குரியவர்கள் விலக போறாங்க. கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆக போறீங்க. இந்த பென்ஷன் சம்பந்தமான விஷயம், ஏதாவது இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயத்தில் சிக்கி இருந்தீங்கன்னா அது கிளியர் ஆக போகுது. சில உறவுகள் நட்புகள் மேலோங்க போகுது. இன்னும் சொல்லப்போனால் ஓப்பனாக சொல்கிறேன், சில பேருக்கு நல்ல நட்புகளே கிடைக்க போகுது. நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன் சார், இந்த ஒரு நட்பு கிடைக்கும்னு. இது கிடைக்கும், இந்த அன்பு கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு ஒரு நல்ல டைம், ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் நல்ல டைம். உங்கள் விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். இந்த காலகட்டம் குரு அதிசார பயிற்சிக்கு வந்து உங்களை புரிஞ்சிக்கிட்டு உங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுக்க போகிறார் குரு பகவான். ஸோ தோல்விக்கான நேரம் இல்லை, வெற்றிக்கான நேரம். அரசியல் சார்ந்தவர்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்க போகுது. உங்களை இந்த நேரத்தில் டக்குன்னு உங்கள் பேர் எடுக்கப்படும், பேசப்படும். அமைதியாக கேளுங்க, வாட்ச் பண்ணுங்க. மிருத் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வாட்சிங் டைம். மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு வாட்ச் பண்ணி கேளுங்க. ஃபுல்லாக காதை அப்படி கொடுத்துருங்க, நீங்கள் ரிப்ளை பண்ணாதீங்க இந்த நேரத்தில். பூமி சம்பந்தமான லாபங்கள் ஏற்படும். ஆனால் சில பேர் உரண்டைக்கு இழுக்கிறதுக்கு சில வார்த்தையை விடுவாங்க. அதுக்கு தான் நான் இப்போ சொன்னேன், காது கொடுத்து கேட்கணும், ரிப்பீட் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ ஒரு பத்து ரூபா கொடுத்து ஒருத்தவங்களை உங்கள் உங்கள் ஒரு கட்சிக்கு உங்களை கூப்பிட்றாருன்னு வச்சுங்களேன். ஒரு உதாரணத்துக்கு ஒரு கட்சியில் உங்களை கூப்பிட்றாங்க பத்து ரூபா கொடுத்து, இன்னொருத்தன் பதினஞ்சு ரூபா கொடுத்து கூப்பிடுவான். அப்போ வெயிட் பண்ணணும். பத்து ரூபா கொடுக்குறாரே போயிடுவோன்னு போயிடக்கூடாது.
பத்துனா பத்தாயிரம் ரூபா இல்லை, பத்து லட்சம் பத்து கோடி அப்படி வச்சுப்போம். உங்களுக்கு விலை கொடுத்து வாங்குறாங்கன்னு வச்சுப்போம். ஒரு உதாரணத்துக்கு தான். அது உறவாக இருக்கலாம், தெரிஞ்சவங்களா இருக்கலாம், கோர்ட்டில் இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். எந்த யாருக்குமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வருதுன்னா நீங்கள் உடனே அதுக்கு ஓகே ஆகிடாதீங்க, வெயிட் பண்ணுங்கள், இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வரும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். இது இப்போ உங்களுக்கு நல்ல நேரம். சில பேருக்கு லாட்ரி யோகம் எடுப்பு ஏற்படும், அதிர்ஷ்டம், லாட்ரி சம்பந்தமான யோகம், திடீர் அதிர்ஷ்டம். வேலைகளில் இருக்கிற பலு குறையும். உங்கள் வேலையை இன்னொருத்தர் இழுத்து போட்டு செய்வான். உங்களுக்கு இருக்கிற எதிரிகள் குறைவாங்க. முதல்ல இந்த ஏவல் பில்லி சூனியத்தில் ஈடுபட்டவங்க, அதனால கஷ்டத்தை அனுபவிச்சவங்களுக்கு நல்ல நேரம். காட்டேரி இது மாதிரி கெட்ட விஷயங்களை ஊடு உருவி, அதாவது உங்களை பக்கம் தள்ளி விட்டு உங்களை நாசம் பண்ண பார்த்துருப்பாங்க, உங்களை முடக்கி போட்டு வச்சுருந்துருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல நேரம். இந்த முடக்கி போட்டிருந்ததெல்லாம் விலக போகுது. ஏதோ ஒரு குரு பகவான், ஒரு குரு உங்கள் வீட்டுக்கு வருவார். ஒரு பெரிய மனுஷன் உங்களுக்கு ஒரு ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஒரு ஞானியை சந்திக்கிற மாதிரி இருக்கும், குருவை சந்திக்கிற மாதிரி இருக்கும். குருவினால் நல்லது நடக்க போகுது மகர ராசிக்கு. இது சப்போர்ட்டிங் டைம், நல்ல நேரம். இந்த குரு உங்களுக்கு ஏழாம் இடத்திற்கு வந்து எதிரிகளை முகம் காட்டப் போகிறார். உங்கள் வாழ்க்கையில் நல்லதை நடத்தப் போகிறார். நல்ல நட்புகளை நெருக்கி கொடுக்க போகிறார். வாழ்த்துக்கள். குரு அதிசார பயிற்சியில நாம் குருவை எந்த அளவுக்கு வணங்குறோமோ அந்த அளவுக்கு குரு பகவான் இன்னும் நம்மளை உயர்த்துவார். நீங்கள் இந்த காலகட்டத்தில் அவசியம் மூணு பரிகாரங்களை செய்யுங்க. மூன்று எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை குருவுடைய பார்வை நமக்கு கிடைக்கணும். எல்லாருக்கும் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நல்ல எண்ணத்தை நிறைய வளர்த்துக்குங்க. எல்லாரும் நிறைய நல்ல எண்ணம் அப்படின்னா என்னங்க? தீதும் நன்றும் பிறர் தர வாரா சொல்லுவாங்க இல்லையா? நம்ம நினைக்கிறதுல தான் நல்லது நடக்கிறதா இருக்கட்டும், தீது வரதா இருக்கட்டும். இப்போ நல்லதை மட்டும்தான் நினைக்கணும் இந்த நேரத்தில். முதல் விஷயம், வயசில் பெரியவர்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருங்க. அவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்டு ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டாவது, குரு வழிபாடு பண்ணுங்க. நவக்கிரகத்தில் குரு பகவான் இருப்பார், நல்லா கவனிக்கணும். நவக்கிரகத்தில் குரு பகவான் இருப்பார். அந்த குருவை போய் வியாழக்கிழமையில குரு ஹோரையில் காலையில் ஆறு டு ஏழு இல்லை இரவு எட்டு டு ஒன்பது நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு வாய்ப்பு கிடைச்சா கொண்டக்கடலை மாலை போடுங்க. குருவுக்காக ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. அந்த குருவுக்கு மாதம் உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. குரு உங்களுக்கு செல்ஃபாக உங்களை நல்ல ப்ரொடெக்ஷன் பண்ணி முன்னேற்றத்தை கொடுப்பார், நல்ல வாய்ப்பை கொடுப்பார். உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு குரு ஹோரை வரும். எந்த நாளில் வருதோ அன்றைக்கி ஒரு குரு ஹோரை வரும். அந்த குரு ஹோரையில் ஒரு த்ரீ டைம்ஸ் வரும் அந்த நாள்லேயே. அதில் உங்களுக்கு ஒரு டூ டைம்ஸ் எப்படியும் உங்களுக்கு நல்ல டைமாக வரும். அந்த நாளில் உங்கள் நட்சத்திரமாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. அன்றைக்கி குரு ஹோரையில் சுவாமிக்கு குரு பகவான் நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு ஒரு வஸ்திரம், மஞ்சள் வஸ்திரம், சந்தன வஸ்திரம் வாங்கி கொடுத்து கொண்டக்கடலை மாலை போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. குரு நல்லதை கொடுப்பார், நம்புங்க. மூணாவது, உங்கள் வயசில் பெரியவர்களுக்கும் உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தவர்களுக்கும் உங்களுக்கு உயர்ந்துவதற்கு நீங்கள் சின்ன உயர்வாக இருந்தாலும் அந்த உயர்வுக்கு காரணமாக இருப்பவர்களுக்கு ஒரு நமஸ்காரம், அவ்வளவுதான். இந்த கையெடுத்து கும்பிடுறதுல அவ்வளோ பலன் இருக்கு. ஒரு நமஸ்காரம், அவளை தொட்டு வணங்குங்க, நமஸ்காரம் வாங்கி பிளெஸ்ஸிங் வாங்கிங்க. இந்த குரு அதிசார பயிற்சி பல அத்ரி புத்திரி சந்தோஷங்களை கொடுக்க போகுது, நன்மைகளை கொடுக்க போகுது. நீங்கள் அசுர வளர்ச்சி அடைய போறீங்க. குருவினால் கெட்டவர் கிடையாது, வென்றவர்கள் தான் இருப்பார்கள். ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறேன். எத்தனை மாலைகள் விழுந்தாலும் எத்தனை மரியாதைகள் நமக்கு கிடைச்சாலும் நம்ம சரியான பாதையில் போனால், குருவை மறக்காமல் இருந்தால், குருவை வணங்கினால் நமக்கு குரு பார்வை கிட்டும், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் என் உறவுகளே.